Sathya பற்றி முத்து உடைச்ச உண்மை, மீனாவோட அம்மா கிட்ட கேள்வி, அதிர்ச்சி கொடுத்த அண்ணாமலை. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் முத்து குடிச்சிட்டு வீட்டில் பிரச்சனை பண்ணதை கேட்டு அண்ணாமலை கோவப்படுறாரு. அதே நேரத்தில் மீனாவோட அம்மா கிட்ட முத்து சத்யா பற்றின உண்மைகளையும் சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் முத்து குடிச்சிட்டு வந்து மீனா கிட்ட வாக்குவாதம் செய்ய பதிலுக்கு மீனாவும் கோவப்படுறாங்க. அதுக்கப்புறமா முத்து சாப்பாடு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு போய் படுத்துடுறாரு. அந்த நேரத்தில் விஜயா வர, மீனா இப்போ உங்களுக்கு சந்தோஷமா இந்த மாதிரி கேட்க, அதுக்கு விஜயா நான் இன்னும் எதிர்பார்த்தேன், ஆனால் இவ்வளோதான் நடந்திருக்குது, ஆனாலும் இது எனக்கு சந்தோஷம்தான். முத்து ரொம்ப நாளாக குடிச்சிட்டு வராமல் இருந்தான், ஆனால் இப்போ உன்னால குடிக்க ஆரம்பிச்சிருக்கான், இதை பார்க்கும்போது எனக்கு அல்வா சாப்பிடணும் போல இருக்குது இந்த மாதிரி விஜயா சொல்கிறாங்க. பையன் குடிச்சிட்டு வந்துட்டா சந்தோஷப்படுற அம்மாவை முத முறையாக நான் இப்போ தான் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி மீனா விஜயாவை திட்ட விஜயா அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. காலையில் முத்து எழுந்து வந்ததும் அண்ணாமலை லேட்டாக வந்தியா அப்படிங்கிற மாதிரி கேட்க, ஆமாம் சவாரி அப்படிங்கிற மாதிரியா சொல்லி முத்து சமாளிச்சிடுறாரு. அதுக்கப்புறமா மீனா காஃபி கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு குளிக்கவும் போகிறாரு முத்து. முத்துவோட கார் சாவியை எடுத்து மீனா மறைச்சி வச்சுக்க, முத்து கார் சாவியை அங்கே இங்கேன்னு சொல்லி தேடி அலைய, அண்ணாமலை நீ குடிச்சிட்டு வந்தியா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு விஜயா ஆமான்னு சொல்கிறாங்க. மீனா கிட்ட இதுக்கு மேலே இவன் குடிச்சிட்டு வந்தா வீட்டுக்குள்ளே நீ சேர்க்காத, கதவும் திறக்க வேண்டாம் இந்த மாதிரி சொல்ல, அதுக்கு மீனாவும் சரின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா மீனா சாவியை எடுத்து கொடுக்க, முத்து நீ வேணும்னு தானே எங்கள் அப்பா கிட்ட மாட்டி விடுறதுக்காக இப்படி பண்ணுன, நான் கிச்சன் பக்கமே வரலை, சாவி இங்கே வந்திருக்கு அப்படின்னா நீ தான் எடுத்து வச்சிருக்க இந்த மாதிரி கோவப்பட்டு திட்டிட்டு கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறமா முத்து தன்னுடைய நண்பர்கள்கிட்ட கோபமாக பேசிக்கிட்டு இருக்க, அதுக்கு செல்வம் நீ சத்யாவோட விஷயத்த இன்னும் மறக்கலையா இந்த மாதிரி கேட்க, அதுக்கு முத்து என்ன அவன் துளி கூட மதிக்கிறது கிடையாது, அப்படி இருக்கும்போது நான் சொல்லியும் கேட்காம மீனா அங்கே போயிருக்கா, நான் எதுக்காக உழைக்கணும் இந்த மாதிரி முத்து கோபமாக பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அந்த நேரத்தில் மீனாவோட அம்மாவும் சீதாவும் அங்கே வராங்க. அவங்க முத்து கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. அதுக்கு முத்து உங்கள் பையன் என்ன கோவிலுக்கு வரக்கூடாதுன்னு சொன்னானா இல்லையா இந்த மாதிரி கேட்க, அதுக்கு மீனாவோட அம்மா அவன் புத்தி கேட்டத்தனமாக பேசிட்டான், அவனுக்காக நாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கிறோம் இந்த மாதிரி சொல்ல, இல்லை என்ன மதிக்காத அந்த இடத்துக்கு என் பொண்டாட்டியும் போகக்கூடாதுன்னு நினைக்கிறேன், இது தப்பா இந்த மாதிரி முத்து கேட்குறாரு. அதோட நீங்கள் அவனுக்கு ரொம்ப செல்லம் கொடுத்துட்டே போறீங்க, அவன் மேலும் மேலும் இதனால் தப்பு பண்ணிகிட்டே போகிறான், நான் இவ்வளோ கோவப்படுறேனே தப்பு யார் பக்கம் இருக்குன்னு நீங்கள் யாருன்னா கொஞ்சமாச்சும் புரிஞ்சுக்கிறீங்களா இந்த மாதிரி கேட்குறாரு. அதுக்கு மீனாவோட அம்மா நீங்கள் அவன் மேலே கோவப்படுறீங்க அப்படின்னா அவன் நல்லா இருக்கணும்னு தானே கோவப்படுறீங்க, அதனால் கொஞ்ச நாளில் அவன் புரிஞ்சுக்குவான், அதுக்காக மீனாவை நீங்கள் வெறுத்து ஒதுக்கிறாதீங்க இந்த மாதிரி மறுபடியும் முத்துக்கிட்ட மீனாவோட அம்மா மன்னிப்பு கேட்க, அதுக்கு முத்து நீங்கள் சும்மா இருங்க அத்தை, நீங்கள் தப்பு பண்ணாமல் நீங்கள் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும் இந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது சவாரி வந்ததும் அங்கேருந்து முத்து கிளம்பிடுறாரு. ஸோ இப்படியா என்ன எபிசோட் பார்த்தீங்கன்னா முடியுது. ஆக்சுவலாக சத்யா பற்றின உண்மைகளை மீனா கிட்டேயோ இல்லை மீனாவோட அம்மா கிட்டேயோ முத்து சொல்வார் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டுச்சு. பட் அதுவுமே நடக்கலை. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.